விவசாய சொந்தங்களே, ஒரு நிமிஷம் இந்த முக்கியமான பதிவை கேட்டுட்டு போங்க. என்னடா இவ தக்காளி முன்னாடி நின்று என்னமோ பேசிகிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? இந்த தக்காளி பொட்டி பார்த்தீங்கன்னா இப்போதைய நிலவரம் வந்து நேற்று நிலவரம் இன்றைக்கி நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டி டிப்பர் ஒரு டிப்பர் தக்காளி விலை வந்து இரநூத்தம்பது ரூபா. அந்த தக்காளி பார்த்தீங்கன்னா பா பாதி தக்காளி நல்லாயிருக்கு, பாதி தக்காளி அழுகி போன தக்காளி. திருப்பி அந்த இந்த கீழே இருக்கிற வீடியோவில் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எதுக்காக இந்த தக்காளி வீடியோ பதிவு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணி இப்போ தனியாக பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க? மக்களே, ஒரு நிமிஷம் கூர்ந்து கவனிங்க. போன சீசனில் அதுக்கு முந்தின சீசன் தக்காளி அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, அறுபது எழுபது எண்பது ரூபா, நூறுரூவா, நூற்றி இருபது ரூபாய்க்கு கூட விற்றுச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு தக்காளி பேக்கெட் பண்ணி இந்த பேரிச்சம்பழம் அட்டையில் தொங்க விடுவாங்க. பேரிச்சம்பழம் அட்டையில் வந்து பத்து ரூபா இருபது ரூபா பேக்கெட் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி தக்காளி வந்து பேக் பண்ணி பின் பண்ணி வச்சாங்க. எல்லாம் வாங்கினவங்களுக்கு தெரியும் தக்காளி எத்தனை பேர் அந்த பின் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளி இருபது ரூபா கொடுத்து பத்து பத்து ரூபா கொடுத்து ரெண்டு தக்காளி வாங்கிட்டு போனீங்க, பத்து ரூபா கொடுத்து ஒரு தக்காளி வாங்கிட்டு போனீங்க அப்படிங்கிறது வாங்கினவங்களுக்கு தெரியும். ஊரே ஊரே மெட்ராஸ்லேருந்து எல்லா ஊர்க்காரங்களும் தக்காளி இந்த மாதிரி விற்றா நாங்கள் எப்படி நடுத்தர மக்கள் வாழ்கிறது, நாங்கள் எப்படி இந்த மாதிரி த அரிசி கூட அறுபது ரூபாய்க்கு எழுபது ரூபாய்க்கு விற்கிது, தக்காளி நூறுரூவாய்க்கு விற்றா நாங்கள் எப்படி சாப்பிட்றது, என்ன குழம்பு வச்சு சாப்பிட்றது, எல்லா குழம்புலையும் தக்காளி தான் போடுறோம். எல்லா குழம்பு செஞ்சாலும் என்ன குழம்பு செஞ்சாலும் தக்காளி தான் செய் தக்காளி சேர்த்தாமல் செய்ய முடியாது. பொதுமக்களே, இந்த விழிப்புணர்வு பதிவு எதுக்காகன்னா, நூற்றி இருபது ரூபா விற்கும்போது விவசாயிகளையும் கடைக்காரங்களையும் நாங்கள் எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்குறீங்களே, கிலோ அஞ்சு ரூபாய்க்கு விற்கும்போது அந்த விவசாயிகளும் கடைக்காரங்களும் எப்படி பொழைப்பாங்க? என்னோட தரப்பு கருத்து அதுதான். அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் விற்கும்போது இந்த கடைக்காரங்களும் இந்த க விவசாய பொருள் வாங்கி விற்கிற கடைக்காரங்களும் சரி, விவசாயம் பண்ணுற மூணு மாதம் மூணு மாதம் ஆறு மாதம் பயிர் விற்கிற விவசாயி எப்படி பொழைப்பாங்க? இந்த பதிவை தயவு செஞ்சு இந்த பதிவை இந்த பதிவை தயவு செஞ்சு இந்த அரசாங்கத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். தக்காளிக்கும் வெங்காய அன்றாட பயன்படுத்தக்கூடிய தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும் நிரந்தரமான ஒரு விலையை நிர்ணயிக்கணும். இருபது ரூபானா கிலோ இருபது ரூபானா இருபது ரூபா, முப்பது ரூபானா முப்பது ரூபா. அந்த ஒரே விலையில இருந்தால் நடுத்தர மக்கள் ஏழை மக்கள் ரொம்ப பயன்பெறுவாங்க. இப்போது நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கும்போது பொதுமக்கள் அத்தனை பேரும் கடைக்காரங்களையும் கடைக்காரங்களையும் தக்காளி விவசாயம் பண்ணவங்களையும் கழுவி கழுவி ஊற்றுனாங்க இல்லைங்களா? அதுவே இப்போ அஞ்சு ரூபாய்க்கு விற்கும்போது மக்கள் அஞ்சு கிலோ ஆறு கிலோ பத்து கிலோன்னு வாங்கிட்டு போய் தக்காளி ஊறுகாய் பண்ணி வச்சுக்கிறாங்க. மக்களை குறை சொல்லிங்க நான் மக்கள் கம்மியாக கிடச்சா நம்ம நம்ம வருமானத்துக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணணும்னு சொல்லி செய்கிறாங்க. பாருங்கள், ஒரு டிப்பர் தக்காளி ரெண்டு டிப்பர் தக்காளிக்கு ஒரு டிப்பர் தக்காளி வேஸ்ட்டு. இந்த பொட்டியில் வந்து இருபத்தஞ்சி கிலோ இருக்கும். மீறி போனால் பன்னெண்டு கிலோ தக்காளி இதில் பொறுக்கி எடுத்தோம். பன்னெண்டு கிலோ தக்காளி நல்ல தக்காளி, மீதி பன்னெண்டு ப ப பன்னெண்டு கிலோ தக்காளி அழுகல் தக்காளி, ரொம்ப தண்ணி விட்டு ஒழுகிற தக்காளி. தக்காளி வந்து இது இந்த தக்காளி வந்து மருந்தடிக்காத தக்காளி, எந்த ஒரு ரசாயன உரம் பயன்படுத்தாத தக்காளி இந்த தக்காளி.
அதனால் ஒரு நாளைக்கு மேலே தண்ணி விட்டு போயிடுது. ஆனால் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய ரசாயனத்தை பயன்படுத்தி ம பூச்சிக்கொல்லி மருந்து பயன்படுத்தி ஒரு தக்காளி பழமாய் இது பழமாய் பழுத்து வந்துச்சுன்னா ஒரு வாரத்துக்குள்ளே பத்து நாளைக்கு கூட கெடாது. ஆனால் இந்த தக்காளியில் மருந்தடிக்காத தக்காளி, பூச்சிக்கொல்லி சேர்க்காத தக்காளி அப்படிங்கிறனால ஒரு நாளைக்கு மேலே மறுநாள் இருந்தால் இந்த மாதிரி பொட்டியில் வேஸ்ட் ஆகுது. நீங்கள் வாங்கிட்டு போனாலும் இந்த மாதிரி வேஸ்ட் ஆகுது. பாருங்கள், ஒரு ரெண்டு பொட்டி தக்காளிக்கு ஒரு பொட்டி தக்காளி வேஸ்ட்டு. அதாவது ஐம்பது கிலோ தக்காளிக்கு இருபத்தஞ்சி கிலோ தக்காளி போச்சு. இதுவே விவசாய மக்கள் எப்படி பொழைப்பாங்க இந்த மாதிரி இருந்தால்? இதை வாங்கி விற்கிற கடைக்காரங்க எப்படி பொழைப்பாங்க? இதை பாருங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்கிற தக்காளி எடுத்து இன்றைக்கே யூஸ் பண்ணுற மாதிரி கிலோ அஞ்சு ரூபாய்க்குமே ஓரளவுக்கு நல்லா இருக்கிற தக்காளி, அதாவது இன்றைக்கி நாளைக்கு சமைக்கிற மாதிரி தக்காளி எடுத்து பிரித்து அந்த வேஸ்டேஜில் பிரித்து நல்லது நல்லதில் பிரித்து பின்னாடி இது பார்த்திங்கன்னா நான் நிற்கிற இடத்துல பார்த்திங்கன்னா பத்து ரூபா, அந்த பக்கம் ஒரு போர்டு இருக்குது, அது அஞ்சு ரூபா தக்காளி. வெறும் அஞ்சு ரூபாய்ங்க. தக்காளி வேஸ்ட்டாக குப்பையில் கொட்டக்கூடாது, அழுகி போய் மக்கி போய் குப்பையில் கொட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அஞ்சு ரூபாய்க்கு பிரித்து வச்சுருக்கேன். அது இன்றைக்கி இன்றைக்கி ஹோட்டல் கடைக்காரங்க ஒரு நாள் யூஸுக்கு ஹோட்டல் கடைக்காரங்க பயன்படுத்திக்கலாம். தக்காளி சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, தக்காளி குழம்பு, தக்காளி பஜ்ஜி, கத்திரிக்காய் தக்காளி கடை இருக்குது, இன்றைக்கி யூஸ் பண்ணிக்கிங்கன்னு மைக் போட்டு மைக்கு போட்டு கூவி கூவி வியாபாரம் பண்ண பண்ணுற நிலைமை ஆயிடுச்சுங்க. கடைக்காரங்க நிலைமை விவசாய பொருள் விற்கிறனால கூவி கூவி ரோட்டில் கூவி கூவி விற்கிற நிலைமை ஆகிப்போச்சு. எதுக்காக இந்த தக்காளிக்கு இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் எடுத்து லென்த்தாக பேசிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? எங்கள் வயிறு வாயெல்லாம் எரியுதுங்க. இரநூத்தம்பது ரூபா கொடுத்து தக்காளி வாங்கினா பூச்சிக்கொல்லி இல்லாத ம தக்காளி கிடைச்சதுனால ஆசைப்பட்டு சந்தோஷமாக வாங்கணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தக்காளி விற்காமல் நின்று போச்சு. அடுத்த நாள் தக்காளி ரெண்டு பட்டி கை பார்த்தா ஒரு பட்டி தக்காளி தான் மிச்சமாகுது. இந்த ப இந்த தக்காளி பாருங்கள், இந்த தக்காளி வந்து இன்றைக்கி இன்றைக்கே யூஸ் பண்ணிடணும். அந்த தக்காளி வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தான் போட்டிருக்கேன் பாருங்கள். அஞ்சு ரூபாய்க்கு மைக்கு வச்சு ரோட்டில் கூவி கூவி வாங்க தக்காளி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போகலாம், வாங்க தக்காளி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போ, தக்காளி சாப்பாடு செய்கிறீங்களா இன்றைக்கி, தக்காளி சாப்பாடு செய்கிறீங்களா உங்கள் வீட்டில் வாங்க, இன்றைக்கி தக்காளி பஜ்ஜி செய்கிறீங்களா வாங்க, தக்காளி குழம்பு செய்கிறீங்களா வாங்கன்னு கூவி கூவி விற்கிறேங்க. எங்களோட கடைக்காரங்க நிலைமை இப்படி இருக்குதுன்னா விவசாயிங்களோட நிலைமை எப்படி இருக்கும்? கிலோ ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு தக்காளி போதாமா? விவசாயிங்க ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. விவசாய தக்காளி விவசாயம் சாகுபடி பண்ணவங்க ரத்த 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 கண்ணீர் வடிக்கிறாங்க. போன தடவைக்கு ஒரு தடவை எனக்கு தெரிஞ்சு தக்காளி அறுபது ரூபாய்க்கு மேலே அறுபது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு மேலே போனதே கிடையாது. ஆனால் போன தடவைக்கு முந்தின தடவை நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தக்காளி வித்துச்சு. ஆனால் அப்படி இருந்தப்பவும் ஜனங்க கழுவி ஊற்றுனாங்க. இப்படி இருக்கிறவங்க விவசாயிங்க விவசாயிங்க அழுகுறாங்க. இந்த விவசாயம் நான் இப்படி பண்ணி எங்கள் குழந்தை குட்டிங்களை எப்படி சாப்பிடும், நாங்களாம் எப்படி வந்து இந்த பயிர் வச்சு நாங்கள் எப்படி வாழ்கிறது, விவசாயம் பண்ண நாங்கள் எங்கள் குடும்பம்லாம் கடனில் அழியுது. விவசாயம் பண்ணி நாங்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி இதுக்கு நான் எதுக்காக இதை பேசுகிறேன்னா, தக்காளிக்கும் வெங்காயத்துக்கு மட்டும் வேறு என்ன பொருள் வேணால் ஏற்றுங்க இறக்குங்க, தக்காளி விவசாய தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும் ஒரு நிர்ணயமான விலையை வைங்க அரசாங்கமே. இந்த பதிவு வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. இது எனக்காக நான் ஷேர் பண்ண சொல்லல. தக்காளி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ, தக்காளி எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த தக்காளி வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
அரசாங்கத்துக்கு இது போய் சேரட்டும். யாராவது ஒருத்தராவது வந்து பார்க்கட்டும். இந்த நம்ம நாட்டு அரசாங்கம் ஒருத்தராவது பார்க்கட்டும். பார்த்துட்டு தக்காளிக்கும் வெங்காயத்துக்கு மட்டும் ஒரு நிரந்தரமான விலையை நிர்ணயிக்கணும். அதுக்காக இவ்வளோ பாடுபட்டு கஷ்டப்பட்டு நான் வந்து இந்த பதிவு எல்லார்ட்டையும் கொண்டு சேர்த்தணும்னு நான் பாடுபடுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.